வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருள் தந்தை அவர்களின் மானசீக குருமார்களில் ஒருவர் தாயுமான சுவாமிகள். அவருடைய மௌன குரு வணக்கம் என்ற பாடல்களில் ஒரு பாடலினுடைய பொருள். அந்த பாடலில் சகோர பட்சிகள் பற்றியும் குண்டலினி யோகிகள் பற்றியும் பௌர்ணமி நிலவை பற்றியும் சொல்லக்கூடிய கருத்துக்களை இப்பொழுது சிந்திக்க இருக்கிறோம். சகோர பட்சிகள் என்னும் ஒரு வகை பறவைகள் இருக்கின்றன. அவைகள் தங்களுடைய உயிர் வாழ்க்கைக்கு நில உலகில் இருக்கிற உணவை அதிகம் எடுப்பதில்லை. வெள்ளை வெளையர் என்று பூமியின் மீது வந்து படுகிற சந்திரிகை, அதாவது நிலா வெளிச்சத்தினின்று அவைகள் வாழ்க்கைக்கு ஏதுவான பிராணனை பெறுகின்றன. அமாவாசை என்றும் அதற்கு இரண்டு நாள் முந்தியும் இரண்டு நாள் பிந்தியும் அவைகள் நிலா வெளிச்சத்திலிருந்து பிராணசக்தியை பெற இயலாத இயலாதவைகளாக இருக்கின்றன. ஏனென்றால் வெள்ளை நிறமான நிலா வெளிச்சத்தை அந்த இரவுகளில் பூமி பெறுவதில்லை. மாதத்தில் மற்ற இருபத்தைந்து நாட்களில் சந்திரகாந்தத்திலிருந்தே அவைகள் உயிர் வாழ்க்கைக்கு ஏதுவான சக்தியை பெற்று வருகின்றன. பௌர்ணமி அன்று அவைகளுக்கு பெரு விருந்து இயற்கையால் வழங்கப்படுகிறது என்று கூறலாம். அத்தகைய சகோர பட்சிகளுக்கு ஒப்பான யோகியர்கள் பலர் இருக்கின்றனர். அன்னவர்களும் பூவுலகம் வழங்குகின்ற உணவை அதிகமாக பொருள்படுத்துவது இல்லை. மூலாதாரத்தில் இருக்கும் குண்டலினி சக்தியை அந்த யோகிகள் தங்கள் உச்சந்தலையில் இருக்கோ இருக்கும் சகசராதரத்தை சென்று தாக்கும்படி ஏவுகின்றனர். அதாவது துரியத்தை, தலை உச்சியில் இருக்கக்கூடிய துரியத்தை எட்டும்படி செய்கின்றனர். அப்படி செய்வதால் கபாலத்தில் இருக்கும் ஏழாவது ஞான பூமியிலிருந்து அமிர்தத்தாரை சொட்டுகிறது. அதை அமிர்தம் என்றே சொல்ல வேண்டும். தைலத்தாரை போன்று அது நாவுக்கு வந்து எட்டுவதால் அது அமிர்த தாரை என்று கூறப்படுகிறது. பசியும் தாகம் இரண்டையும் அகற்றிவிட்டு பரமானந்தத்தை அது உண்டு பண்ணுகிறது. வெளியிலிருந்து உணவை புசித்து பசியை போக்கி பரம திருப்தி அடையும் அடைந்து இருப்பதை விட இது மேலானது.
ஏனென்றால் வெளியிலிருந்து ஏற்கப்படும் உணவு வகைகளுள் சில உடலுக்கு ஏற்றதாக இருக்கலாம், வேறு சில ஏற்றது அல்லாததாக இருக்கலாம். பொருந்தாத உணவு துன்பத்தை விளைவிக்கிறது. ஆனால் உள்ளிருந்து வடியும் அமிர்த தாரையோ உடலையும் உயிரையும் நன்கு பேணுகிறது. செமித்தல் என்னும் செயல் ஜீரண கருவிகளுக்கு இல்லை. அதனால் உடல் எப்பொழுதும் ஓய்வு பெற்றிருக்கிறது. ஓய்வு நிலையிலேயே உடல் இருப்பதால் உறக்கத்துக்கும் அவசியமில்லாது போய்விடுகிறது. உடலில் வாழ்ந்திருக்கும் பொழுதே உணவுக்கும் உறக்கத்துக்கும் தேவையில்லாத நிலை ஓர் உயர்ந்த நிலையாகிறது. நெடுநாளைக்கு அத்தகைய உடல் நிலைத்திருக்கிறது என்று அந்த பாடலுடைய பொருள் வருகிறது. ஸோ பௌர்ணமி அன்று நாமும் சந்திரனிலிருந்து வரக்கூடிய அந்த காந்த அலைகளை தவம் செய்து பெற்றுக்கொள்ளலாம். அப்படி பெறும் பொழுது உணவு உண்டுதான் சக்தியை பெற வேண்டும் என்ற தேவை இல்லாமலும், உறங்கித்தான் ஓய்வு எடுக்க வேண்டும் என்ற நிலை இல்லாமலும் இயல்பாகவே உடலும் உள்ளமும் ஒரு ஆழ்ந்த ஓய்வில் நிலைத்திருக்கும் என்று இந்த பாடலில் தாயுமான சுவாமிகள் கூறுகிறார்கள். பௌர்ணமி தினங்களில் சுவாமிஜி கொடுத்த பஞ்சபூத நவகிரக தவத்தை ஆழ்ந்து செய்து சந்திரனிடமிருந்து காந்த சக்தியை பெற்று நலமடைவோம். வாழ்க வளமுடன். நன்றி.
வாழ்க வளமுடன். ஸ்கை வேதாத்திரியம் அமுதம் சேனலுக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணின அனைத்து அன்பர்களுக்கும் மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். அனைவரும் வேதாத்திரிய தத்துவங்களை உலகறிய செய்வோம். இந்த சேனலை உங்கள் நண்பர்கள் அன்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்து பயன்பெறுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.